அன்றைய இரவு அவளோட கிராமத்துலேயும் திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடக்குது. அதை அவங்க அப்பா அம்மா அவங்களோட நண்பர்களோட சேர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த சந்தோஷத்தை வந்து என்ஜாய் பண்ணுறா. யாத்திரையோட கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த மலைப்பகுதியோட நீர்வீழ்ச்சி ஒரு அழகான சத்தத்தை எப்போதும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்காக நகரத்துலேருந்து நிறைய அப்பப்போ எல்லாருமே வருவாங்க. அவங்களும் இந்த திருவிழாவில் பங்கெடுத்துக்கிட்டாங்க.
தன்னன்னா தன்னே நானே நன்னா தத்தினம் தைதை நானே நன்னா சொல்லம்மா சொல்லு நானே தன்னே நானே. பச்சிகளாம் அம்மா பறவைகளாம் தத்தினம் தைதை பறவைகளாம் சொல்லம்மா சொல்லு பலவிதமாய் வந்து ரங்குதம்மா. இச்சையில்லா ரெண்டு மணிப்புறவா தத்தினம் தைதை மணிப்புறவா சொல்லம்மா சொல்லு இன்பமுற கவரச் செய்யுதம்மா. மாடப்புறா கண்ட மயிலினங்கள் தத்தினம் தைதை மயிலினங்கள் சொல்லம்மா சொல்லு காட்டை விட்டு வந்து ரங்குதம்மா. பன்னாட்டு அந்த பறவையெல்லாம் தத்தினம் தைதை பறவையெல்லாம் சொல்லம்மா சொல்லு தெம்மாங்கு அங்கு பாடுதம்மா. தென்னாட்டு வந்த பறவையொன்று தத்தினம் தைதை பறவையொன்று சொல்லம்மா சொல்லு தடமாறி வந்து நிற்குதம்மா. தன்னை விட அந்த செந்தீனைகள் தத்தினம் தைதை செந்தீனைகள் சொல்லம்மா சொல்லு வளர்ந்தோங்கி அங்கே நிற்குதம்மா. மத யானை வந்து விலகி நின்னா தத்தினம் தைதை விலகி நின்னா சொல்லம்மா சொல்லு மங்கையரே நானும் கூட இருப்பேன். பவள நிற வாய் வச்ச கிளி தத்தினம் தைதை வச்ச கிளி சொல்லம்மா சொல்லு பருவகணம் வந்து பாடுதம்மா.
சூறாவளி காத்தா சுழண்டு சுழண்டு ஆடு, கட்ட உந்த கோவில் மாடா திமிரு திமிரு எகிரு. ஹே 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 ஹே, கூத்த தொடங்கு தொடங்கு, கொட்டை அடிச்சு நொறுக்கு, கொளுத்து வெயில போல பொழுது கிளம்ப ஆடு. ஹா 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 ஹா
ஏ இது பொல்லாத உலகம், நீ ரொம்ப ஷார்ப்பாயிரு. யாருக்கும் யார் என்ன குறைச்சல், நீ கொஞ்சம் மாசாயிரு. அவன் ரைட்டுன்னுவான் ப்ரோ, இவன் தப்புன்னுவான் ப்ரோ. இத எல்லாத்தையும் கேட்டாக்கா how will you grow? உன்ன கிங்குன்னுவான் ப்ரோ, முட்டா காடுன்னுவான் ப்ரோ, அப்புறம் சங்கூத போரான்னு how will you know? ஒரு நீ போடு உன் மேட்ச நீ ஆடு, அட ஆறு பாலும் சிக்ஸர் அடிடா. சிக்ஸர் ஏ இது பொல்லாத உலகம், நீ ரொம்ப ஷார்ப்பாயிரு. யாருக்கு யார் என்ன குறைச்சல், நீ கொஞ்சம் மாசாயிரு. Drop that groove, hit that groove, messing with who? ஏ ஏன் வழி புடிச்சாலும் I love you மா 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 மா. நீ என்ன வெறுத்தாலும் I love you மா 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 மா. ராஜானி ஜெயிச்சாக்கா ஸ்மாலானி ஆடிக்கோ, நீ சிந்தும் வேர்வைக்கு பூமால சூடிக்கோ. புடிச்ச வாழ்க்கை சிம்பிள் நாளும் கெத்து தான ப்ரோ, விழுந்து புரண்டு எந்திரிச்சாலும் ஒர்த்து தான ப்ரோ. ஒரு ரூட்ட நீ போட்டு உன் மேட்ச நீ ஆடு, அட ஆறு பாலும் சிக்ஸர் அடிடா. Thug life. ஏ இது பொல்லாத உலகம், நீ ரொம்ப ஷார்ப்பாயிரு. யாருக்கு யார் என்ன குறைச்சல், நீ கொஞ்சம் மாசாயிரே. அவன் ரைட்டுன்னுவான் ப்ரோ, இவன் தப்புன்னுவான் ப்ரோ. இத எல்லாத்தையும் கேட்டாக்கா how will you grow? உன்ன கிங்குன்னுவான் ப்ரோ, விட்டா காடுன்னுவான் ப்ரோ, அப்புறம் சங்கூத போறான்னு how will you know?
Yeah, brother, be humble, gonna be alright. You gonna be the hero. Never get too head, you know what I said. Seven, seven, damn good. Brother, be humble, gonna be alright. Never get too head, you know what I said. You know what I said. Seven, seven, damn good. Damn good.
சூப்பர்வாக இருந்தது. எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ், செம்ம எனர்ஜி, ரொம்ப க்யூட்டாக இருந்தது.
தொடர்ந்து மூன்றாவது நான்காக மனிதம் இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் விருட்சம் பள்ளியின் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒத்துழைப்பு தருகின்ற அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.